வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய ஆண்டில் அதிர்ச்சி, மீண்டும் மின் கட்டண அதிகரிப்பை கோரும் இலங்கை மின்சார சபை. சட்டவிரோத தையிட்டி விகாரைக்கு எதிராக களமிறங்கிய விகாராதிபதி நாளைய போராட்டத்திற்கு ஆதரவு. கரப்பான் பூச்சி நூடுல்ஸ் யாழில் ஹோட்டலுக்கு சென்ற குடும்பத்திற்கு வந்த அதிர்ச்சி. லிட்டோ எரிவாயுவின் விலையில் திருத்தமில்லை, வெளியான அறிவிப்பு. கண்டியில் அதிரடியாக அகற்றப்பட்ட நடைபாதை கடைகள், வியாபாரிகள் அவதி. உடுத்துறையில் கரையொதுங்கிய மர்ம பொருளால் பரபரப்பு. கடவத்தை முதல் மீரிகம இடையிலான நாற்பது சதவீத பணிகள் நிறைவு. புனரமைக்கப்பட்ட தல்வி ரயில் நிலையம் இன்று திறப்பு. அனுர அரசாங்கத்திற்கு எதிராக பலமான கூட்டணி தயார், கர்ஷன சூளுரை. புது வருடத்தில் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, பலர் கைது. புது வருடத்தில் அதிர்ச்சி தந்த தங்கம் இன்று விலையிலேற்றம்.
நமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்து கொண்ட அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் நமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கேற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்கர் சார்பில்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பென விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்ப பகுதியில் மின் கட்டணத்தை பதினொன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதத்தால் அதிகரிப்பதற்கான யோசனை மின்சார சபையினால் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு முன்வைக்கப்பட்டுள்ளதாக மின்சார பயன்பாட்டாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே மின்சார பயன்பாட்டாளர்கள் சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், மின்சார சபை மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்பில் பொறியியலாளர்கள் சங்கம் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகளால் எந்த நலனும் கிடைக்கவில்லை. கடந்த ஒரு வருடத்தில் மின்சாரத்துறை தொடர்பில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் முறையாக நிறைவேற்றப்படவில்லை. தற்போது வரை மின்சார சபைக்கு தலைவர் ஒருவர் கூட நியமிக்கப்படவில்லை. இது ஒரு பாரதூரமான தவறாகும். அமைச்சின் செயலாளரை சகலவற்றையும் கையாளுகின்றார். இந்நிலையில் அமைச்சரின் ஆலோசனைக்கு அமைய மின்சார கட்டணத்தை நூற்றுக்கு பதினோரு சதவீதத்தால் அதிகரிப்பதற்கான கோரிக்கை மின்சார சபையினால் பொது பயன்பாடுகள் அதிகார சபைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மூன்று சதவீத நிவாரணத்தை விட மின் கட்டணத்தை அதிகரிக்கவே இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது என்றார். இதேவேளை மின்சார சபையின் சொத்துக்களை ஆறு புதிய நிறுவனங்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியுடன் நிறைவு செய்யுமாறு மின்சக்தி அமைச்சு அறிவிப்பு விடுத்துள்ளது. மின்சக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க கேமபாலவினால் மின்சார சபையின் பொது முகாமையாளருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது.
நைனாதீவு விகாரை விகாராதிபதி நவதலக பதும தலைமையிலான பௌத்த பிக்குகள் இன்றைய தினம் தையிட்டிக்கு விஜயம் செய்துள்ளனர்.
இவ்வாறு விஜயம் செய்த குழுவினர் அங்குள்ள காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். குறித்த விகாரையானது தனியார் காணிகளை சுவீகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்து தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நாளைய தினமும் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. கடந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட சைவ மதகுரு, பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் என்று ஐவர் கைது செய்யப்பட்ட விடயம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அந்த வகையில் குறித்த குழுவானது இன்றைய தினம் அங்கு விஜயம் செய்தது. அத்துடன் நாளை இடம்பெறவுள்ள போராட்டத்திற்கு வடக்கு மாகாண போலீசார் எந்தவொரு இடையூறும் விளைவிக்க கூடாது என்றும் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எங்களுக்கு பதினஞ்சு பரப்பு இங்க ரோட்லாம் இருக்குது.
ஓ
ஆனா இந்த பதினஞ்சு பரப்பும் எங்களுக்கு வரையில பத்து பரப்பு தான் நாங்கள் எடுத்தது.
ஓ
அஞ்சு பரப்பு பரவாயில்லைன்னு போட்டு நாங்கள் விட்டுட்டோம்.
ஓ
ஏன்டா இது கோயிலுக்கு தானே என்று சொல்லி போட்டு விட்டது.
ஓ ஓ
அப்ப உங்களுக்கு இதுல இருபது பரப்பு இருக்குதுன்னு சொன்னா ஐயா, இது கட்டினா பிறகு இதுல போறது போல தானே ஐயா.
ஓ அப்படிதான் அது நாங்கள் சொன்ன நாங்கள் தானே அவனுக்கு.
அதான்
அவரை இது தெரிஞ்சு தெரிஞ்சுதான் இந்த வேலை செய்தவர், தெரியாம இல்லை.
செய்யற. ஓ
இப்ப சும்மா சொல்வார் தெரியாம கத்த தெரியாம என்னன்னு கத்துறது இது.
ம் அதுதானே.
அவர் வந்து என்ன அத்தாட்சி அவர் கொண்டு வந்து காட்டுறதுக்கு அவர் ஒரு உறுதி கொண்டு வந்தாருன்னா பரவாயில்லை.
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
அப்ப அவருக்கு ஐம்பது வருஷத்துக்கு முதல் உறுதி வந்து இருக்கா. அப்ப அதெல்லாம் எங்க கொண்டு வந்து காட்டணும் தானே, எங்க இருக்காது. அவ்வளோ அவ்வளோ காணியும் தளத்திட்ட பேர்ல உறுதி இருக்கிறதுன்னா புறா என்ன இவருக்கு வந்த இந்த உறுதி வேறையா?
ம். மற்ற இப்போ உங்களோட உறுதியில கூட உங்களோட உறுதியிலோட தெளிவாக எழுதியிருக்கு.
ஓ
இப்போ மேற்கு பக்கம் ஆற்றே இல்லை, கிழக்கு பக்கம் எல்லாமே எழுதியிருக்கு.
ஓ ஓ ஓ ஓ
கிழக்கு பக்கம் கிழக்கு பக்கம் ரோடு இருக்குது, வடக்கு பக்கம் ஆற்றே இல்லைன்னு எல்லாம் உங்களுடைய தெளிவாக எழுதியிருக்கு.
ஓ ஓ
அப்படி இருக்கல இதை கொண்டு கட்டினது வந்து சரியான பிள்ளை. மற்ற அவைகிட்ட அப்படி பொய்யான டாக்குமெண்ட் வச்சிருக்கேன்னா பொய்யான டாக்குமெண்ட் தான் வச்சிருப்பேன்.
ஓ உண்மையான இல்லை, இவைக்கு ஒரு பிளான் மட்டும்தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
உண்மையான டாக்குமெண்ட் ஒன்றுமே இல்லை. பிளான் மட்டும் தான். ம் ம்
அதே எங்கள்கிட்டயும் இருக்கு அந்த பிளான், அதே யார்ட்டையும் வாங்கலாம் அந்த பிளான் இருக்கு.
ம்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
யாழ்ப்பாணம் கோண்டாவில் சந்திக்கு அருகாமையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் கரப்பான் பூச்சியுடன் உணவு வழங்கப்பட்ட சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குடும்பம் ஒன்று நேற்றைய தினம் குறித்த உணவகத்திற்கு உணவருந்த சென்றுள்ளனர். இவ்வாறு சென்றவர்களுக்கு வழங்கிய நூடுல்ஸில் கரப்பான் பூச்சி இருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயத்தை ஹோட்டல் பணியாளர்களுக்கு எடுத்து கூறிய போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இதுகுறித்து சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்கப்பட்டதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் சுகாதார பரிசோதகர்கள் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த மாதத்தில் லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக சந்தையில் நிலவுகின்ற நிலவரங்களின்படி எரிவாயு விலையை அதிகரிக்க வேண்டிய தேவை இருந்த போதிலும் நாட்டில் நிலவுகின்ற சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு இந்த நேரத்தில் விலை திருத்தத்தை மேற்கொள்ளப் போவதில்லை என்று அந்த நிறுவனத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய பன்னெண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. ஐந்து கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு ஆயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு அறுநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று முதல் அமலாகும் வகையில் லாப் சமையல் எரிவாயுவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது.
கண்டி மாநகர சபை ஏற்கனவே அறிவித்திருந்தமைக்கு அமைய கண்டி நகரில் உள்ள சட்டவிரோத நடைபாதை வியாபாரிகளை அகற்றும் நடவடிக்கை இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது.
எவ்வாறாயினும் தமக்கு மாற்றீடாக வழங்கப்பட்டுள்ள இடத்தில் வியாபாரம் செய்ய முடியாத நிலை காணப்படுவதாக நடைபாதை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். கண்டி நகரில் உள்ள சட்டவிரோத நடைபாதை வியாபாரிகள் அகற்றப்படுவார்கள் என்று கண்டி மாநகர சபை கடந்த ஜூலை மாதம் முதல் அறிவித்து வந்தது. அதன்படி கண்டி நகரம் மட்டுமன்றி பேராதனை மற்றும் கடுகஸ்தோட்டை நகரங்களிலும் உள்ள சட்டவிரோத நடைபாதை வியாபாரிகளை அகற்றும் நடவடிக்கை மாநகர ஆணையாளர் இந்திகா குமாரி அபேசிங்க, மாநகர அதிகாரிகள் மற்றும் போலீசாரின் தலையீட்டுடன் இன்று காலை இடம்பெற்றது. இருப்பினும் தமக்கு மாற்றீடாக போகம்பரை பகுதியில் ஒரு இடம் வழங்கப்பட்ட போதிலும் அந்த பகுதி மக்கள் நடமாட்டமில்லாத பகுதி என்று வியாபாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை வேம்படி கடற்கரையில் இன்று மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளது.
கடலில் நிலவுகின்ற கடும் காற்று மற்றும் கொந்தளிப்பால் குறித்த பொருள் அடித்து வரப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. மக்கள் யாரும் அருகில் செல்ல வேண்டாம் என்றும் பாதுகாப்பு தரப்பினருக்கு சம்பவம் தொடர்பாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
கடந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் இருந்து நுகர்வோர் விவகார அதிகார சபை இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபா மில்லியனுக்கும் அதிகமான அபராதங்களை வசூலித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட இருபத்தி ஓராயிரம் சோதனைகளை தொடர்ந்து இந்த அபராதங்கள் விதிக்கப்பட்டதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. தேவையான தரநிலைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதற்காக இருநூற்றி இருபத்தி மூன்று உணவு மற்றும் உணவு அல்லாத பொருட்களின் மாதிரிகளை சோதிக்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதில் இரும்பு கம்பி, தேங்காய் எண்ணெய், அழகு சாதன பொருட்கள், அரிசி பதப்படுத்தப்பட்ட மீன், மிளகாய்த்தூள், பால், முடிசாயங்கள், பழச்சாறுகள் மற்றும் சிரப்ஸ்கள் ஆகியவை அடங்கும் என்று அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நுகர்வோர் முறைப்பாடுகள் ஹாட்லைன் மூலம் கடந்த ஆண்டு ஐயாயிரத்து இரண்டு முறைப்பாடுகள் பெறப்பட்டதாகவே அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. அதன்படி பெறப்பட்ட முறைப்பாடுகளில் சுமார் எழுபத்தி ஒன்பது வீதம் தீர்க்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் கூறியுள்ளது.
கொழும்பு மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஷொஹாரா புகாரியின் வீட்டிற்கு தேடிச் சென்ற கொழும்பு மாநகர சபையின் மேயர் ராய் கெலி பல்தசார் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
அவரை சந்தித்து தங்களுக்கு சாதகமான வரவு செலவு திட்டத்தில் வாக்களித்தமைக்கு நன்றியை தெரிவித்திருந்ததுடன் அவரின் சுகதுக்கங்களையும் தற்போதைய நிலை தொடர்பில் விசாரித்து ஆறுதல் கூறினர். கொழும்பு மாநகர வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக முஸ்லிம் காங்கிரசின் பெண் உறுப்பினர் ஷொகாரா புகாரி வாக்களித்திருந்தார். இதன்போது ஆளுந்தரப்பு உறுப்பினர்கள் மேசையை தட்டி ஆரவாரம் எழுப்பினர். அவரது கட்சி உறுப்புரிமையை இடைநிறுத்துவதாக முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மத்திய அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் முதற்கட்டமான கடவத்தை முதல் மீரிகம வரையிலான கட்டுமான பணிகளில் சுமார் நாற்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நேற்று குறித்த வீதியின் அபிவிருத்தி பணிகளை கண்காணிக்கும் சுற்றுப்பயணத்தில் பங்கேற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார். கட்டுமான பணிகளின் போது கொழும்பு கண்டி பிரதான வீதியிலும் அதிவேக நெடுஞ்சாலையின் நுழைவாயில் மற்றும் வெளியேறும் இடங்களிலும் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசல்கள் குறித்து மிகுந்த கவனம் செலுத்துமாறும் அமைச்சர் இதன்போது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் இந்த நடவடிக்கைகள் ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகளுக்கு ஏற்படும் சிரமங்களை குறைக்கும் வகையில் நிர்வகிக்கப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். புனரமைக்கப்பட்ட தல்வே ரயில் நிலையம் இன்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. போக்குவரத்து அமைச்சினால் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் கனவு இலக்கு திட்டத்தின் கீழ் இந்த ரயில் நிலையம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. ஸ்டார் கார்மெண்ட்ஸ் நிறுவனம் ரயில் நிலையத்தை புதுப்பிப்பதற்கான நிதி உதவியை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைந்து செயல்படுவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது மிகவும் சாதகமான மட்டத்தில் உள்ளதாகவும் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் விரைவில் பலமான அரசியல் கூட்டணி ஒன்று உருவாக்கப்படும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்தார். எதிர்கோட்டையில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அவர், இரு கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் பொறுப்பை கட்சியின் மேலாண்மை குழு தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் ஒப்படைத்துள்ளதாக குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆசீர்வாதத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகளுடன் அண்மையில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வெற்றியளித்துள்ளன. இந்த ஒன்றிணைவானது நாட்டின் வலதுசாரி அரசியல் முகாம் மீது நம்பிக்கை வைத்துள்ள மக்களுக்கு ஒரு புதிய எதிர்பார்ப்பை வழங்கும் என்றும் இந்த பலமான கூட்டணியை கண்டு அரசாங்கம் தற்போது அச்சமடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சஜித் பிரேமதாசவின் தலைமைத்துவத்துடனும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அனுபவத்துடனும் கட்டியெழுப்பப்படும் இந்த கூட்டணி நாட்டின் தீர்மானமிக்க அரசியல் சக்தியாக மாறும் என சுட்டிக்காட்டிய அவர், மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துமாறு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்தார். இத்தேர்தலில் அரசாங்கத்திற்கு எதிரான மாபெரும் மக்கள் சக்தியை திரட்ட தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள இருதயபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து டைனமைட் வெடிபொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் மூதூர் போதை ஒழிப்பு பிரிவு போலீசாரினால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
இதன்போது டைனமைட் வெடிபொருளுக்கு பயன்படுத்தப்படும் டெட்டனேட்டர் குச்சிகள் இருபத்தி மூன்று, வெடிபொருள் மருந்து, ஈயத் துண்டுகள், வயர், நாட்டு துப்பாக்கி, குழல் உள்ளிட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் முப்பத்தி எட்டு வயதுடைய சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபரின் வீட்டினை சோதனைக்குட்படுத்திய போது மேற்படி வெடிபொருட்களுடன் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மூதூர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இவரை மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி நான்கு பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் ஐநூற்றி முப்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் பதினாறு பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய தொன்னூற்றி எட்டு பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய தொன்னூற்றி ஆறு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய ஐநூற்றி ஒரு பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய முப்பது பேரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக மூவாயிரத்து நூற்றி முப்பத்தி மூன்று பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
நாட்டில் இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று சற்று அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அதற்கமைய இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று இரண்டாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளது. இதற்கமைய இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இருபத்தி இரண்டு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூறு ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஓராயிரத்து நூற்றி அறுபத்தி இரண்டு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை உலக சந்தையிலும் தங்கத்தின் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நான்காயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஏழு டாலராக நிலவுகிறது.
புத்தளம் ஆராய்ச்சிக்கட்டு பிரதேச சபைக்குட்பட்ட ஆனை விழுந்தான் கிராமம் ஊடாக செல்லும் முத்துப்பந்திய கடற்கரை பகுதி அண்மையில் ஏற்பட்ட டிட்வா வெள்ளம் மற்றும் சூறாவளி காரணமாக கடுமையான சேதங்களை எதிர்கொண்டுள்ளது.
இந்த அனர்த்தத்தின் விளைவாக இப்பகுதியில் இருந்த பல தென்னை மரங்கள் கடலில் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் சில வீடுகள் கடலுக்குள் மூழ்கடிக்கப்பட்டன. மேலும் இந்த சம்பவத்தின் போது உயிர் சேதங்களும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது குறித்த பகுதியில் கடலரிப்பு மிக வேகமாக இடம்பெற்று வருவதால் மக்களின் வாழ்வாதாரமும் குடியிருப்புகளும் பெரும் ஆபத்தில் உள்ளன. இதனை ஓரளவு நிவர்த்தி செய்யும் நோக்கில் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திரு அஜித் கிஹான் அவர்களின் முன்னெடுப்பில் கடலரிப்பை தடுப்பதற்கான விசேட வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த தடுப்பு நடவடிக்கைகளில் அப்பகுதி மக்கள் உற்சாகமாக கலந்து கொண்டு கடலரிப்பால் பாதிக்கப்பட்ட தங்கள் கிராமத்தை பாதுகாப்பதற்கான முயற்சிகளில் இணைந்துள்ளனர். குறித்த வேலை திட்டங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாகவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனம் இப்பகுதியின் மீது செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
கடல் அரிப்பினால் திருகோணமலை வீரநகர் அன்னை கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க கட்டடம் தாழிறங்கும் அபாயத்தில் உள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
வீரநகர் பகுதியில் நிலவும் அதிக அலை காரணமாக பெருமளவிலான கரையோர பகுதி கடலினுள் உள்வாங்கப்பட்டுள்ளதுடன் அருகிலுள்ள கட்டடங்களும் ஆபத்தான நிலையில் உள்ளன. அந்த வகையில் வீடு ஒன்று ஏற்கனவே தாழிறங்கி சேதமடைந்துள்ளதுடன் வீரநகர் அன்னை கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க கட்டடத்தின் அத்திவார பகுதிகளிலும் வெடிப்பு ஏற்பட்டு குறித்த கட்டடம் தாழிறங்கும் அபாயத்தில் காணப்படுவதாகவும் குறித்த கட்டடம் மற்றும் சேதமடைந்த வீடுகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு சென்றுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த கட்டடமானது சுனாமி பேரழிவுக்கு பின்னர் தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஒன்றினால் கட்டப்பட்டு மீனவர்களுடைய உபகரணங்களை பாதுகாப்பதற்காகவும் மீனவர்கள் ஓய்வெடுப்பதற்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள். மன்னார் கோவிற்குளத்தை பிறப்பிடமாகவும் பரப்பு கடந்தானை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஆ சாந்தான்குட்டி துரையப்பா அவர்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ் திருநெல்வேலியை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு முத்திலிங்கம் மதியாபரணம் அவர்கள் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். நுவரெலியா ரதல்லையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு அந்தோணிமுத்து ஆரோக்கியசாமி அவர்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். முல்லைத்தீவு முள்ளியவளை இரண்டாம் வட்டாரத்தினை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கைலாசநாதன் தவச்செல்வி அவர்கள் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.